வணக்கம், welcome to the Shine Your Max channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறதுக்கும் நல்லா வாழ்வதற்கும் இடையே இருக்கிற ஒரு சின்ன வித்தியாசத்தை நம்ம இதில் பேச போறோம். நல்லா இருக்கிறது அப்படின்னா என்னன்னா, நம்ம உடல் நல்லா வச்சுக்கணும், நம்ம மனசை நல்லா வச்சுக்கணும், நம்ம சொசைட்டில நல்லபடியா ஒரு அப்பியரன்ஸ்ல வாழணும் அப்படின்றதுக்காக நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு உள்ளுக்குள்ள பார்த்து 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 நம்ம நிறைய நல்லா இருப்போம் இல்லைங்களா? பட் அதுல என்ன நடக்குது அப்படின்னா, மற்றவங்களுக்காக நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தினந்தோறும் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய மன உளைச்சல், மன போராட்டம் இருந்துகிட்டு இருக்கு. அதை கவனிக்கிறீங்களா? வெளியே சூப்பர் ஹீரோ மாதிரி நாம தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள நாம மற்றவங்களுக்காக நாம பார்த்து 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 செய்யும் பொழுது கடைசியில யாருக்காக நம்ம வாழ்றோம் அப்படின்றதே மறந்து போய் நாம நல்லா இருக்கிறத நோக்கி மட்டுமே நகர்றோம். ஆனா நல்லா வாழ்வதற்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அது என்னன்னா, நமக்கு பிடிச்ச மாதிரி வெயிலோ மழையோ காற்றோ புயலோ அல்லது எவ்வளவு பெரிய கடனோ கஷ்டமோ அதுல இருக்கிற உணர்வுகளையும் அதுல அதை ஏத்துக்கிட்டு அதுல நம்மளால என்ன பண்ண முடியும், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு அதை நம்ம கடந்து வரும்போது வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய அனுபவமான சுவராசியமான வாழ்க்கையாகவும் மாறும். அந்த மாதிரி நீங்க கடந்து வரும்பொழுது ஒரு கட்டத்துல அது உங்களுக்கும் மிகப்பெரிய பலனளிக்கும், சுற்றி இருக்கவங்களுக்கும் அதை விட மிகப்பெரிய பலனளிக்கும். ஸோ நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்வதற்கான சுதந்திரமும் அதுல அடங்கியிருக்கு. நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அது உள்ளுக்குள்ள மிகப்பெரிய போராட்டத்தையும் வெளி உலகத்துல ஜஸ்ட் ஒரு வேஷமான ஒரு சூழ்நிலையும் அமைச்சு கொடுக்குது. ஸோ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறத வந்து சுதந்திரமற்ற நிலையாகவும், நல்லா வாழணும்னு நினைக்கிறது வந்து சுதந்திரமான ஒரு மனநிலையாகவும், இந்த சுதந்திரத்தை அடையிறதுக்கு உண்டான உரிமையை நீங்க வாங்கிக்கிட்டு தான் இந்த உலகத்துக்கே வந்திருக்கீங்க. அந்த அனுபவத்தை, அந்த சந்தோஷமான வாழும் நிலையை அனுபவிச்சுட்டு போறதுக்கு முழு உரிமையும் உங்களுக்கு இருக்கு. அந்த வாழ்க்கை முறையை எப்படி கட்டமைக்கணும் அப்படின்றது தான் நம்ம ஷைன் your maths channel மூலமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.